எக்ஸிட் 18ல் இருந்த வண்டியை எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம வந்திருக்க இடம் எங்கே அப்படின்னா, சுலை பக்கத்தில் தஸ்லியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா. அங்கே எக்ஸிட் 18லேருந்து ஒரு 25 28 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். அங்கே வந்து நம்ம இது உள்ளே வந்து நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆகணும் அப்படின்னாலே உங்களுக்கு வண்டியோட வண்டி எந்த வண்டி என்ட்ரி ஆகுது, நம்பரு, அதுக்கப்புறம் அந்த டோ பண்ணிட்டு வர்ற வண்டி நம்பரு, அது எல்லாத்தையும் எழுதிக்கிட்டு தான் உள்ளே என்ட்ரி பண்ணுவாங்க. இந்த இதுதான் மக்களே, பழைய இன்ஜினு, பழைய கியர் பாக்ஸ் எல்லாமே ரெடிமேடாக அப்படியே கழட்டிட்டு அப்படியே தூக்கி மாட்டுறது இந்த இடம் தான். இதுக்கு தான் நம்ம வந்து அங்கேருந்து நம்ம வண்டி எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து இறக்கி நிப்பாட்டி உள்ளே வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பி போயிட்டோம். போயிட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 நாள் கழித்து வந்து நமக்கு ஃபோன் வந்து முதலாளிக்கு ஃபோன் பண்ணி வந்து வண்டி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த இடத்துல வந்து எல்லா வகையான இன்ஜினும் கிடைக்கும். BMW, Audi, Range Rover, எல்லா வகையான இப்போ இன்ஜின், பழைய இன்ஜினு, அதுக்கப்புறம் கியர் பாக்ஸு, என்ன வேணுமோ எல்லாமே இங்கே வந்து வாங்கலாம் மக்களே. அப்புறம் 2 நாள் கழித்து ஃபோன் பண்ணாங்க, வண்டி ரெடி ஆயிடுச்சு வாங்க வந்து எடுங்க அப்படின்னு. அதோட முதலாளி வண்டியில் முதலாளி கூப்பிட்டு வந்துட்டாப்புல.
هذا في كلب كلب.
உள்ளே போகிறோம்.
في هنا موجود كثير ها.
அங்கே ஒரு நாய் நின்றுச்சு. அப்புறம் முதலாளி சொன்னாப்புல இங்கே நிறையா நிற்கி நாய் அவுட்டரில்
هنا هنا يمين. لا مو هنا، هنا هنا يمين يمين U-turn بعدين شيء.
அப்புறம் சரி உள்ளே வந்து வண்டியை வந்து பெட்டில் படுக்க போட்டிருந்தாங்க வண்டியை. சரி வண்டியை இறக்கி கீழே இறக்கி எடு வண்டி எடு நம்ம ஓட்டி பார்க்கணும் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி பேசிவிட்டு அப்புறம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி நானும் போயிட்டு சுற்றி சுற்றிட்டு வந்தேன். வந்தால் என்னென்னா ஃபஸ்ட்டு கியர் மட்டும்தான் போச்சு. அடுத்த கியரில் சேஞ்சே ஆகலை. அதோட சரி அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாப்புல. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதாங்க நம்ம வண்டியோட கியர் பாக்ஸு. இந்த கியர் பாக்ஸை கழட்டிட்டு தான் வந்து புதுசாக வந்து வேறு ஒரு வண்டியில் உள்ளதை வந்து தூக்கி மாட்டியிருக்காங்க. அந்த கம்பி மாதிரி நீட்டிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஆயில் ஊற்றுறது, கியர் ஆயிலு. ஆமாம், அதான் அதோட இப்போ இவன்கிட்ட பேசி என்னடா இப்படி பிரச்சனை இருக்குது, என்ன பஞ்சாயத்து என்னடா அப்படின்னு கேட்டேன். அதோட அவன் சொன்னான், இல்லை இது வந்து கம்ப்யூட்டர் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி சொன்னான். நம்ம வண்டி ஃபஸ்ட்டு ஒர்க் ஷாப்லேருந்து செகண்ட் ஒர்க் ஷாப்புக்கு கொண்டு வந்து செகண்ட் டைம் வண்டி எடுக்கிற வரைக்கும் ஃபுல்லாக என்ன நடந்துச்சுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பேசியிருப்பேன் மக்களை, இதை கேளுங்க. நம்ம வண்டிக்கு வந்து கியர் பாக்ஸ் கம்ப்ளைண்ட்டு. அதோட என்ன பண்ணாப்புல, நம்ம எக்ஸிட் 17ல் ஃபஸ்ட்டு கொண்டு போய் வண்டியை விட்டாச்சு. ஃபஸ்ட்டு முன்னாடி உள்ள ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கொண்டு போய் விட்டாச்சு. அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா ரிவர்ஸ் வந்து விழுகலை, ரிவர்ஸ் வண்டி ரிவர்ஸில் வராது. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு 3 கியரில் மட்டும்தான் போகுது, நாலாவது கியர் வந்து விழுகலை. அந்த ஆர்பிஎம் வந்து கூடுதே தவிர கியர் வந்து சேஞ்ச் ஆகலை.
இந்த கம்ப்ளைண்ட்டில் வந்து இதுதான் நான் சொன்னேன், இதான் முதலாளிட்ட நான் சொன்னது. உடனே முதலாளி ஃபோன் பண்ணி சொல்லிட்டாப்புல, அந்த என்ன பிரச்சனைன்னு பாருங்க அப்படின்னு. அங்கே அந்த ஒர்க் ஷாப்பில் ஃபஸ்ட்டு விட்ட ஒர்க் ஷாப்பில் வந்து என்ன சொன்னாப்புலன்னா, gear box complaint, gear box வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. அப்போ அவங்க வந்து என்னென்னா, இதில் வந்து எப்படின்னா அந்த கம்ப்யூட்டர் வந்து இங்கே எல்லாமே ஆட்டோமேட்டிக் தானே, ஆட்டோமேட்டிக் எல்லாம் சிஸ்டம் தானே. கம்ப்யூட்டரில் வயரை வந்து குத்தி அதில் வந்து செக் பண்ணுவாங்க லேப்டாப்பில். இதில் வந்து அதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் என்ன கம்ப்ளைண்ட். இப்போ உள்ள வர்ற வண்டிகள் எல்லாமே அப்படி தானே வருது அப்படின்னு. என்ன கம்ப்ளைண்ட்டு, இந்த வண்டிக்கு இப்போ என்ன பிரச்சனை, கியர் பாக்ஸா இல்லை இன்ஜினா இல்லை என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதை வந்து அவங்க ஃபஸ்ட்டு கொண்டு போய் விட்ட இடத்துல வந்து பார்க்கல. அவங்க மொத்தமாக ரிவர்ஸ் கியர் விழுகலை, அவங்களே போட்டு பார்த்தோன்னா ரிவர்ஸ் கியர் விழுகலை, அப்போ கியர் பாக்ஸ் கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு மொத்தம் இப்படி சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாப்புல, சரி என்ன ரேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அடுத்த நாள் போய் விசாரிக்கிறாப்புல முதலாளி, எவ்வளோ வாங்கணும் செலவு மாற்றுறதுனா அப்படின்னு. வாங்கி மாற்றுறது அப்படின்னா பொருள் மட்டுமே எப்படியும் 5000 ரியால் வரும். 5000 ரியால் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வரும்னு வைங்களேன். 1 லட்ச ரூபாய்கிட்ட வரும் அந்த கியர் பாக்ஸ் மட்டும். ப்ளஸ் வேலை கூலி இருக்கும், வேலை கூலிக்குள்ள சார்ஜ் அதுவும் இருக்குது. அதோட அதுக்கப்புறம் நம்ம முதல்ல போய் பார்த்துட்டு சரி அப்படியா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கட்டும் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்துட்டாப்புல. வந்துட்டு இந்த ஏரியாவுக்கு வந்திருக்காப்புல. நம்ம முதலாளி வந்து இங்கே வந்து விசாரிச்சிருக்காப்புல, என்ன ரேட்டு வரேன் காரு, டோட்ஜ் காரு அப்படின்னு சொல்லிட்டு, சார்ஜரு டோட்ஜ் காரு எத்தனை கியரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வண்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷம் ஆச்சு. இந்த வண்டி வாங்கி 16 வருஷம் ஆச்சு. 3,55,000 கிலோமீட்டர் ஓடிடுச்சு வண்டி. ஆமாம், அப்படி இருக்கும்போது இங்கே வந்து விசாரிச்சிருக்காப்புல, இந்த மாதிரி என்ன ரேட்டு என்ன வளர்ப்போம் அப்படின்னு. அதாவது கியர் வந்து 4 கியர் தான் அந்த வண்டி, 5 6லாம் அதில் கிடையாது. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து பார்த்த உடனே அவங்க கேட்டிருக்காங்க, கேட்டிருக்காப்புல. கேட்ட உடனே 4 கியர் வண்டியா இல்லை 5 கியர் வண்டியா அப்படின்னு கேட்ட உடனே அது தெரில, கியர் பாக்ஸு போச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு. அப்போ சரி மாற்றிக்கிடுவோம் அப்படின்னு சொன்னோம். ரேட்டு வந்து 2700 ரூவா அது. அதாவது 4 கியர் உள்ள வண்டி, 4 கியர் இருக்குல்ல வண்டி 2700 ரூபா. 6 கியர் உள்ள வண்டினா 3000 ரியால். அதாவது எப்படின்னா அவ்வளோதான், 3000 ரியால் அவ்வளோதான். அப்படியே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கியர் பாக்ஸ் அப்படியே கலட்டிட்டு, ஏற்கனவே வந்து இங்கே இருக்க மத்தியில் ஒரு பழைய கியர் பாக்ஸ் அதை அப்படியே தூக்கி மாட்டிடுவாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. அதே மாதிரி ஆயில் ஊற்றணும். அப்புறம் சொன்னாங்க ஆயிலுக்கு 200 ரியால் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம முதலாளி வந்து ஆயில் போய் ஏற்கனவே வாங்கிட்டு வந்துட்டாப்புல. ஆயில் வந்து 8 லிட்டர் ஆயில் வாங்கிட்டு வந்தாப்புல. அப்போ முதலாளி சொன்னாப்புல, இல்லை இல்லை ஆயிலெலாம் நான் வாங்கிட்டு வந்துட்டேன், இப்போ இது என்னன்னு பார்த்து சேஞ்ச் பண்ணி மாற்றி கொடுங்க அப்படின்னு. 2 நாள் ஆச்சு, மாற்றிட்டாங்க. மாற்றினதுக்கப்புறமா திருப்பி நாங்கள் வந்து ஃபோன் பண்ணி சொன்னோன்னா ரெடி ஆயிடுச்சு வாங்க அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நேற்று முந்தானத்து வந்தோம். முந்தானத்து வந்து வண்டியை எடுத்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம். ஃபஸ்ட்டு டைமாவது வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுலையாவது போச்சு. இந்த ட்ரிப்பு வண்டி போனது ஃபஸ்ட்டு கியர் மட்டும்தான். ஃபஸ்ட்டு கியர், அதாவது டிரைவ் மூடில் போட்டு போனால் ஃபஸ்ட்டு கியரில் மட்டும்தான் போகுது. செகண்டு தேர்டு ஃபோர்த்து வந்து சேஞ்சே ஆகலை. அதுக்கப்புறம் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வேறு முன்னாடி இன்ஜினில் ஒரு சவுண்டு. அப்போ நான் சொல்கிறேன், என்கிட்ட முதல்ல சொன்னாப்புல எடுத்து ஓட்டி போய் பார்த்துட்டு வா அப்படின்னு. அதனால் நான் போய் ஓட்டி போய் பார்த்துட்டு வந்தால் முன்னாடி சவுண்டு வருது, சேஞ்ச் ஆகலை கியரு அப்படின்னு. இந்த மாதிரி சேஞ்ச் ஆகலை கியரு, முன்னாடி சவுண்டு வருது அப்படின்னு. அப்புறம் ஒரு பையன் தான் இருந்தான். அவன் சொன்னா, இது வந்து கம்ப்யூட்டர் ப்ராப்ளம், கம்ப்யூட்டர்லாம் பார்த்து சேஞ்ச் பண்ணணும். கம்ப்யூட்டர் ப்ராப்ளம்னா இது முன்னாடியே நீ சொல்லியிருக்கலாம்ல என்கிட்ட. வண்டி விடும்போதே அவர் என்ன சொன்னா அப்படின்னா, கியர் சேஞ்ச் ஆகலை, அதாவது ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு இதில் தான் போகுது, கியர் சேஞ்ச் ஆகலை, ரிவர்ஸ் கியர் விழுகலை, எல்லாத்தையும் நீ செக் பண்ணி கொடுத்துரு, மொத்தத்தில் வண்டி நல்லா போடணும். அதுதான் அவரு சொன்னது. இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, கீரை மட்டும் கழட்டிவிட்டு கீரை மட்டும் கியர் பாக்ஸ் கழட்டிட்டு புதுசாக வேறு எதை மாற்றிட்டாங்க. மாற்றினதுக்கப்புறம் ஓட்டினா எப்படி ஓடலை. அதோட முதலாளிக்கு வந்து என்ன சொல்கிறது, முதலாளி டென்ஷன் ஆகிட்டாப்புல. டென்ஷன் ஆகிட்டு என்ன உன்ட்ட என்னது எதுக்கு என்ன வண்டி வேலைன்னு கொடுத்தோம், கியர் பாக்ஸ் மாற்றினா சரி ஓகே, இப்போ என்ன கம்ப்யூட்டர் வேலைன்னா நான் கம்ப்யூட்டர் வேலைக்கு நான் எங்கே கொண்டு போகிறது? கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துக்கும் கம்ப்யூட்டருக்கு கொண்டு போகிறதுனா 28 கிலோமீட்டர் வரும். 28 கிலோமீட்டர் நான் ஃபஸ்ட்டு கியர்லேயே வண்டி ஓட்டிகிட்டு போக முடியுமா? அப்போ இது என்ன உன் வேலை தானே அது, எங்கிட்ட கம்ப்யூட்டர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாப்புல. ஏதோ முதல்ல என்ன பண்ணிட்டாப்புல, அப்புறம் யார்கிட்ட பேசி ஓனர்கிட்ட பேசிட்டு சரி வா நம்ம போவோம்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்டி எனக்கு நீ ரெடி பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்டி நாங்கள் கிளம்பி போயிட்டோம். 2 நாளைக்கு முன்னாடி போயிட்டு திருப்பி இன்னைக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காப்புல வண்டி ரெடி ஆயிடுச்சு வாங்க அப்படின்னு. அதான் மறுபடியும் திருப்பி வந்து நிற்கிறோம். சாப்பிட போயிட்டாங்க, இன்னும் வரல. முதலாளி அங்கிட்ட கிட்ட அப்படியே குள்ளாடிக்கிட்டு இருக்காப்புல. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஆக ஒரு வழியாக நம்ம வாகனத்தை வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து அதை கழுவி நிப்பாட்டியாச்சு. ஆமாம், அடுத்து நெக்ஸ்ட்டு என்னென்னா, இனி முதலாளி அம்மா வந்து இனி எங்கேயாவது போவாங்க. எங்கிட்டாவது போயிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வருவாங்க. வண்டி இனி எல்லாத்தையும் நம்ம கழுவி ரெடியாக வச்சுருக்கு. ஆமாம், அதுக்கப்புறம் நம்ம அங்கே வந்தாப்புல அங்கே அந்த பையன் வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள், டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாப்புல. நான் சரி ஓகே, ஏற்கனவே தான் வண்டி வந்து ஃபஸ்ட்டு கியரில் மட்டும்தான் போச்சு, சரி இது எப்படி ஃபுல்லாக போதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு என்ன பண்ணேன், ஃபுல்லாக நல்லா அந்த ஏரியாவே நல்லா சுற்றி ஃபுல்லாக நம்ம அழுத்தி போய் பார்த்தா கரெக்டாக 4 கியருக்கு சேஞ்ச் ஆச்சு. சேஞ்ச் ஆன உடனே அதுக்கப்புறம் வந்து முதலாளிகிட்ட சொன்னேன், நல்லா தான் வண்டி போகுது அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, அது போக இன்னும் சின்னதாக ஏதோ ஒரு சிறுன்னு ஒரு சவுண்டு ஒன்று வருது, என்ன சவுண்டுன்னு தெரில, ஆனால் இன்ஜினில் வர வேறு எதுலேயோ வருது. அதை சொன்னேன் முதலாளிகிட்ட, இது முன்னாடி வரல வருது, இப்போ சவுண்டு வருது அப்படின்னு. அப்படியா சரி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு, வண்டியை முதல்ல கொண்டு போ 15 நாள். அதாவது இதில் வந்து எப்படின்னா இவங்க வந்து இந்த கியர் பாக்ஸ் மாற்றிருக்காங்கல்ல, இது வந்து 15 நாள் வந்து ட்ரையலு. 15 நாளைக்கு உள்ளே ஏதாவது பிரச்சனை, மறுபடியும் திருப்பி வண்டி ஓடலை, ரிவர்ஸ் வரலை, சேஞ்ச் ஆகலை அப்படின்னா திருப்பி நம்ம கொண்டு போய் வண்டி விட்டுடலாம். 15 நாளைக்கு உள்ளே. 15 நாளைக்கு தாண்டிடுச்சு அப்படின்னா அதுக்கு மேலே அவங்க பார்க்க மாட்டாங்க. பார்க்க மாட்டாங்கன்னு என்ன சொல்கிறது, காசு கொடுக்கணும், காசு கொடுத்து பார்க்கணும். 15 நாளைக்கு உள்ளே வந்து அவங்க கேரண்டி கொடுப்பாங்க, நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம் அந்த மாதிரி. ஆமாம், அப்படி வண்டியை எடுத்து வந்து நல்லா கழுவி நிப்பாட்டியாச்சு. ஆமாம் மக்களே, அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.